எருசலேமில் கைது செய்யப்பட்ட பவுல் செசரியாவுக்குச் சென்று, பின்னர் விசாரணைக்காக ரோமுக்கு ஒரு கப்பலில் ஏறினார். தெசலோனிக்கேயரான அரிஸ்தர்க்கு பவுல் உடன் சென்றார். நூற்றுவர் தலைவரான ஜூலியஸ் அவர்களுக்குப் பொறுப்பேற்றார். அவர்கள் ரோமுக்கு ஒரு கப்பலில் ஏற மைரா என்ற நகரத்தை அடைந்தனர். அங்கு அவர்கள் அலெக்சாண்டிரியாவிலிருந்து புறப்பட்டு ரோமுக்குச் சென்றுகொண்டிருந்த ஒரு கப்பலைச் சந்தித்தனர். இருப்பினும் அவர்களின் நிறைய சாமான்கள் இருந்தாலும் காற்று பலமாக வீசியதாலும் பயணம் தொடர்ந்து தாமதமாகி வந்தது. அது குளிர்காலம். அந்த நேரத்தில் மத்தியதரைக் கடலில் பலத்த புயல்கள் வீசின. எனவே பெரும்பாலான கப்பல்கள் நகரவில்லை. ஒரு சில கப்பல்கள் மட்டுமே பெரிய லாபம் ஈட்ட ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டன. கூடாரப் பழுதுபார்ப்பவராக பவுல் தனது வேலையின் காரணமாக கப்பல்களைப் பற்றி அறிந்திருக்க வேண்டும். கூடுதலாக, மிஷனரி பயணங்களில் அவருக்கு இருந்த அனுபவம் காரணமாக இந்தப் பருவத்தில் மத்தியதரைக் கடலைக் கடப்பது எவ்வளவு ஆபத்தானது என்பதை அவர் அறிந்திருந்தார். எனவே பவுல் தன்னுடன் இருந்தவர்களிடம், இங்கே குளிர்காலத்தைக் கழித்துவிட்டு ரோமுக்குப் போவோம். இப்படிப் புறப்பட்டால் கப்பலுக்கும் பல பொருட்களுக்கும் மட்டுமல்ல நம் உயிருக்கும் பெரும் நஷ்டம் ஏற்படும் என்றார். ஆனால் நூற்றுவர் தலைவர் கப்பலின் தலைவரையும் உரிமையாளரையும் நம்பினார். கப்பலின் தலைவரும் உரிமையாளரும் பவுல் அல்ல, கடலை நன்கு அறிந்தவர்கள் என்று நூற்றுவர் தலைவர் நினைத்தார். கப்பல் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே ஒரு மென்மையான தெற்குக் காற்று வீசியது. கப்பலின் தலைவரும் உரிமையாளரும் சொல்வது சரி என்று தோன்றியது. ஆனால் விரைவில் பிரச்சினைகள் எழத் தொடங்கின. பவுல் சொன்னது போல ஒரு புயல் எழத் தொடங்கியது. யூராக்கிலோ என்று அழைக்கப்படும் மிகவும் வலுவான வடகிழக்குக் காற்று வீசியது. கப்பல் புயலால் அடித்துச் செல்லப்பட்டது. மாலுமிகள் கப்பலின் சரக்குகளைக் கைவிடத் தொடங்கினர். பல நாட்கள் சூரியனோ நட்சத்திரங்களோ இல்லை. மக்கள் நம்பிக்கையை இழந்தனர். பின்னர் பவுல் மக்களிடம், நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே என் பேச்சைக் கேட்டு வெளியேறாமல் இருந்ததால் நலமாக இருக்கும். ஆனால் கடவுள் கூறுகிறார், பயப்படாதே, தைரியமாயிருங்கள். நாம் அனைவரும் ஒரு தீவுக்கு பாதுகாப்பாக வந்து சேருவோம். ஆனால் மக்கள் இன்னும் பவுலின் கதையைக் கேட்கவில்லை. பத்து நாட்களுக்கும் மேலாக கப்பல் மத்தியதரைக் கடலில் மிதந்தது. இந்த ஆபத்தான சூழ்நிலையில் மக்கள் நம்பிக்கையற்றவர்களாக உணர்ந்தனர். அவர்கள் சாப்பிடாததால் அவர்கள் சோர்வின் விளிம்பில் இருந்தனர். பின்னர் கப்பல் ஒரு தீவை நெருங்கிவிட்டதைக் கண்டுபிடித்தனர். அனைவரும் களைத்துப் போயிருந்தனர். ஆனால் பவுல் தைரியமாக செயல்பட்டார். மக்களை சாப்பிட ஊக்குவித்தார். பயந்தவர்களுக்கு அவர் ரொட்டியை எடுத்து ஜெபித்து நற்கருணைப் பலியைப் போல அதைப் பிட்டார். பவுல் ஜெபித்து தொட்ட உணவை மக்கள் சாப்பிட்டார்கள். இப்பொழுது நூற்றுவர் தலைவரும் பவுலின் வார்த்தைகளுக்குக் கீழ்ப்படிந்தனர். ஆச்சரியப்படும் விதமாக பவுல் சொன்னது போலவே கப்பலில் இருந்த இருநூற்று எழுபத்தி ஆறு பேரும் மெலிதா என்ற தீவுக்கு பாதுகாப்பாக வந்து சேர முடிந்தது. மெலிதா தீவுக்கு வந்த பிறகு பவுல் பல அற்புதங்களைச் செய்தார். ஒரு பாம்பு பவுலைக் கடித்தபோது அவர் விரைவில் இறந்துவிடுவார் என்று தீவுவாசிகள் சொன்னார்கள். ஆனால் பவுல் இறக்கவில்லை. தீவில் மிக முக்கியமான நபரின் தந்தையையும் அவர் காய்ச்சலில் இருந்து குணப்படுத்தினார். கூடுதலாக தீவில் இருந்த பலரை பவுல் குணப்படுத்தினார். எனவே தீவுவாசிகள் பவுலையும் அவரது தோழர்களையும் நன்றாக நடத்தினார்கள். கப்பல் புறப்பட்டபோது அவர்களுக்கு உதவ பல பொருட்களைக் கொடுத்தார்கள். ரோமுக்குப் புறப்பட்ட கப்பல் ஆபத்தில் இருந்தது. ஆனால் பவுலுக்கு நன்றி அவர்களால் சிரமங்களை சமாளிக்க முடிந்தது. இல்லை, பவுல் நற்செய்தியை நோக்கிச் செல்லும்போது அவருடன் இருந்த கடவுளுக்கு நன்றி. மெலிதா தீவின் அலைகள் நிறைந்த கப்பலில் கூட கடவுள் பவுலிடம் பயப்படாதே, கவலைப்படாதே, நான் உன்னுடன் இருப்பேன் என்று பேசினார்.